Akilam media நேயர்களுக்கு வணக்கம். உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்போம், பிரான்ஸ் அறிவிப்பு. அதிர்ச்சியில் இஸ்ரேல் அமெரிக்கா. ரஷ்யாவில் மாயமானது விமானம், விழுந்து நொறுங்கியதில் ஐம்பது பேர் உயிரிழப்பு. ஓமன் வளைகுடாவில் ஈரான் கடல் பகுதிக்குள் அத்துமீறிய அமெரிக்க போர்க்கப்பல், எல்லையில் பதட்டம். தாய்லாந்து கம்போடியா இடையே வலுக்கும் மோதல், வான்வழி தாக்குதலால் பரபரப்பு. தெற்கு பசிபிக் கடலின் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஆறாக பதிவு. காங்கோ சுரங்க விபத்து, பலர் மாயம். காசாவில் பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்தும் இஸ்ரேல், சர்வதேசம் கடும் கண்டனம். காசாவில் ஐநா உதவி நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும், கனடா வலியுறுத்தல். கருப்பு ஜூலைக்கு எதிராக பிரித்தானியாவில் போராட்டம் முன்னெடுப்பு. அணுசக்தி செறிவூட்டலை கைவிட முடியாது, அமெரிக்காவை எச்சரிக்கும் ஈரான். தொடர்பான விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதாக பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன் கூறியுள்ளார். இது பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்த உதவும் என்று நம்புவதாக மேக்ரோன் கூறினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில், மத்திய கிழக்கில் ஒரு நீதியான மற்றும் நீடித்த அமைதிக்கான வரலாற்று உறுதிப்பாட்டை அங்கீகரிக்கும் விதமாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க பிரான்ஸ் முடிவு செய்துள்ளது என்று மேக்ரோன் கூறினார். அடுத்த செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் இந்த அறிவிப்பை வெளியிடுவேன் என்றும் அவர் உறுதிப்படுத்தினார். இதன் மூலம் ஐரோப்பாவின் மிகப்பெரிய யூத மற்றும் முஸ்லிம் சமூகங்களை கொண்ட பிரான்ஸ் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்த முதல் பெரிய மேற்கத்திய நாடாக மாறும். இந்நிலையில் பிரான்சின் அறிவிப்புக்கு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகையில், அத்தகைய நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு வெகுமதி அளிப்பதாகவும் மற்றும் ஈரானியத்தை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிப்பதாகவும் கூறினார். ஆனால் இஸ்ரேல் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிராக கடும் கண்டனங்கள் வலுத்து வருகின்ற நிலையில் இது அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பாலஸ்தீன நாடு இஸ்ரேலை அழிப்பதற்கான ஒரு ஏவுதளமாக இருக்கும் எனவும், பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலுடன் ஒரு நாட்டை தேடவில்லை என்றும் இஸ்ரேலுக்கு பதிலாக ஒரு நாட்டை தேடுகிறார்கள் என்றும் நெதன்யாகு தெரிவித்ததற்கு பல நாடுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன.
ரஷ்யாவின் கிழக்கே வெகு தூரத்தில் சீனா எல்லையில் உள்ள பிராந்தியம் அமுர். இந்த பிராந்தியத்தில் டின்டா என்ற நகர் உள்ளது. இந்த நகருக்கு இன்று சைபீரியாவை தளமாக கொண்ட அங்காரா விமான நிறுவனத்திற்கு சொந்தமான ஏஎன் இருபத்தி நான்கு பயணிகள் விமானம் ஒன்று ஐந்து குழந்தைகள் உட்பட நாற்பத்தி மூன்று பயணிகள், ஆறு விமான ஊழியர்கள் என நாற்பத்தி ஒன்பது பேருடன் சென்று கொண்டிருந்தது. விமானம் டின்டா அருகே சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டு அறையின் ரேடாரில் இருந்து திடீரென விலகியது. அத்துடன் தொடர்பு துண்டிக்கப்பட்டு மாயமானது. அந்த விமானத்தின் பாகங்கள் சீனா எல்லையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. பின்னர் விமானம் கீழே விழுந்து நொறுங்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் விமானத்தில் பயணம் செய்த அனைவரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஈரான் இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு இருந்து வருகிறது. சமீபத்தில் இஸ்ரேல் ஈரான் இடையே மோதலின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கியது. ஈரானின் மூன்று முக்கிய அணு நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கிடையே அணுசக்தி ஒப்பந்தத்தை ஈரான் ஏற்க வேண்டும் என்று அமெரிக்கா வலியுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் ஈரான் கடல் பகுதிக்குள் அமெரிக்கா போர் கப்பல் அத்துமீறியதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஈரானின் அரசு தொலைக்காட்சி கூறியதாவது: ஓமன் வளைகுடா பகுதியில் ஈரான் கடல் வழி பகுதிக்குள் அமெரிக்க போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் பிட்ஸ் ஜெரால்டு அத்துமீறிய நுழைய முயன்றது. இதனை அடுத்து ஈரானிய படையைச் சேர்ந்த ஹெலிகாப்டர் ஒன்று புறப்பட்டு சென்று அமெரிக்க போர்க்கப்பலை தடுத்து எதிர்கொண்டது. அந்த ஹெலிகாப்டர் அமெரிக்க கப்பலின் மீது நேரடியாக பறந்து சென்றது. ஈரான் கடல் பகுதியில் இருந்து விலகி செல்ல எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அப்போது ஈரான் ஹெலிகாப்டர் அந்த பகுதியை விட்டு செல்லவில்லை என்றால் அதனை இலக்காக கொள்ள வேண்டியிருக்கும் என அமெரிக்க கப்பலில் இருந்து அச்சுறுத்தல் விடப்பட்டது. இதற்கு பதிலளித்த ஈரான் விமான பாதுகாப்பு படையினர் அந்த ஹெலிகாப்டர் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு திட்ட முழு பாதுகாப்பின் கீழ் உள்ளது என தெரிவித்தது. இறுதியாக அமெரிக்க கப்பல் தெற்கு நோக்கி பின்வாங்கி சென்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க மத்திய கட்டளைப்படை கூறும்போது பாதுகாப்பான மற்றும் தொழில்துறையிலான உரையாடலாகவே இருந்தது என்றும் அதனால் அமெரிக்க கப்பலுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்று தகவல்களை வெளியிட்டுள்ளது. தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளுக்கிடையே உள்ள எல்லையில் பெரும் மோதல் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்மையில் எல்லையில் ஒரு கன்னிவெடி வெடித்ததில் ஐந்து தாய்லாந்து வீரர்கள் காயமடைந்த நிலையில் இதைத் தொடர்ந்து இரு நாடுகளும் தங்கள் தூதர்களை திரும்ப பெற்றன. இந்நிலையில் நேற்று எல்லையில் இரு நாடுகளும் பீரங்கி மற்றும் ராக்கெட் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. தாய்லாந்து எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை பயன்படுத்தி வான்வழி தாக்குதல்களை நடத்தியது.
ஒரு தாய்லாந்து வீரர் மற்றும் குழந்தைகள் உட்பட பதிமூன்று பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் பதினான்கு வீரர்கள் மற்றும் முப்பத்தி இரண்டு பொதுமக்கள் காயமடைந்ததாகவும் தாய்லாந்து சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கம்போடியா தரப்பில் குறைந்தது நான்கு பொதுமக்கள் காயமடைந்துள்ளனர். எல்லையோர கிராமங்களில் இருந்து நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் வெளியேற்ற மையங்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளனர். குறிப்பாக தாய்லாந்து அனைத்து நில எல்லைகளையும் மூடியுள்ளதுடன் தங்கள் குடிமக்களை கம்போடியாவை விட்டு வெளியேற வலியுறுத்தியுள்ளது. தெற்கு பசிபிக் பெருங்கடலில் தீவு நாடான சமோவா அருகே நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தலைநகர் அப்பியாவிலிருந்து தென்மேற்கே நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் முன்னூற்றி பதினான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ஆறு புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. ஹொனோலுலுவில் உள்ள பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என்று மதிப்பிட்டுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் நான்காயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்த தங்கச் சுரங்கம் இடிந்து விழுந்ததில் ஏராளமானவர் மாயமாகினர். அந்த நாட்டின் தெற்கு கிவு மாகாணத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக சுரங்கம் இடிந்து விழுந்ததாக அந்த பகுதியை கட்டுப்படுத்தி வரும் கிளர்ச்சி குழுவால் நியமிக்கப்பட்ட அதிகாரி கூறினார். விபத்து பகுதியிலிருந்து பனிரெண்டு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டாலும் எத்தனை பேர் உயிரிழந்தனர், எத்தனை பேர் மாயமாகியுள்ளனர் என்பது குறித்து தகவல் இன்னும் வெளிவரவில்லை. காசாவில் கடந்த இரண்டு நாட்களில் முப்பத்தி மூன்று பேர் பட்டினியால் இறந்துள்ளனர். அவர்களில் பனிரெண்டு பேர் குழந்தைகள். இதன் மூலம் சமீபத்திய நாட்களில் பட்டினியால் இறந்தவர்களின் எண்ணிக்கை எண்பது குழந்தைகள் உட்பட நூற்றி ஒன்றாக உயர்ந்துள்ளது. ஆயிரக்கணக்கானோர் மரணத்தின் விளிம்பில் இருப்பதாகவும் கள நிலவரங்கள் வெளியாகி வருகின்றன. உணவுக்காக காத்திருந்தவர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து ஐம்பத்தி நான்காக உயர்ந்துள்ளது. காசாவிற்கு அவசர உதவி கோரி நூற்றி பதினொன்று உலகளாவிய அமைப்புகள் ஒன்றிணைந்துள்ளன. எல்லைகளற்ற மருத்துவர்கள், ஆக்ஸ்போம் இன்டர்நேஷனல் மற்றும் பொது மன்னிப்பு சபை போன்ற அமைப்புகள் களத்தில் உள்ளன. காசாவிற்கு வெளியேயும் காசாவிற்குள்ளும் கிடங்குகளில் தொன்கணக்கில் உணவு, சுத்தமான நீர், மருந்து மற்றும் எரிபொருள் குவிந்துள்ளன. மனிதாபிமான அமைப்புகள் இவற்றை விநியோகிப்பதை இஸ்ரேல் தடுக்கிறது. காசா மனிதாபிமான அறக்கட்டளை என்ற பெயரில் இஸ்ரேல் அமைத்த உணவு விநியோக மையங்களை இஸ்ரேல் மரண பொறிகளாக மாற்றுவதாகவும் அந்த அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன. ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் கூறுகையில், உணவு தேடி வரும் மக்களை குறிவைப்பதற்கு எந்த நியாயமும் இல்லை. உணவு விநியோக மையங்களில் கொலைகள் நிறுத்தப்பட வேண்டும். இஸ்ரேல் பேச்சுவார்த்தை கிணக்கி தங்கள் வார்த்தையை காப்பாற்றவில்லை என்றால் கடும் நடவடிக்கையை இஸ்ரேல் எதிர்கொள்ளக்கூடும் என எச்சரித்துள்ளார். மேலும் பிரிட்டன் மற்றும் கனடா உட்பட இருபத்தி ஒன்பது நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் படுகொலை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு கடிதம் எழுதியுள்ளனர்.
காசா பகுதியில் இஸ்ரேலிய ராணுவம் பொதுமக்கள் மற்றும் மனிதநேயம் சார்ந்த உதவி பணியாளர்கள் குறிவைத்து மேற்கொண்டு வரும் தாக்குதல்களுக்கு கனடா அரசு கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இந்த பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபையின் உதவி நடவடிக்கைகள் விரைவாகவும் முழுமையாகவும் மீண்டும் தொடங்கப்பட வேண்டும் எனவும் கனடா வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து கனடாவின் வெளிவிவகார அமைச்சகம் தனது தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், உலக உணவு திட்டத்தின் உதவி பேரணிகள் மீது இஸ்ரேலிய ராணுவம் மேற்கொண்ட தாக்குதல்கள் ஏற்க முடியாதவை என்றும் அப்பகுதியில் வாழும் மக்கள் பசி மற்றும் தண்ணீர் இன்மையால் உயிரிழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் எனவும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் காசா பகுதியில் நிலவியுள்ள மனிதாபிமான அவசர நிலை தீவிரமடைந்துள்ளது. எனவே ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையிலான மனித உதவி நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவது அவசியம் எனவும் வலியுறுத்தியுள்ளது. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை தொடர்வதனை கண்டித்து ஈழத்தமிழின அழிப்பு நாளான கருப்பு ஜூலைக்கு எதிராக பிரித்தானியா வாழ் மக்கள் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை அரசினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்து நாட்களுக்குள் இடம்பெற்ற மூவாயிரம் அதிகமான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டதோடு ஒரு லட்சத்துக்கு ஐம்பதாயிரம் மேற்பட்ட தமிழ் மக்களின் சொத்துக்கள் இழக்கப்பட்ட கருப்பு ஜூலைக்கு எதிராக லண்டனில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த போராட்டம் இடம்பெற்றது. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு ரீதியான இனப்படுகொலை தொடர்ந்து இடம்பெறுகின்றது என்ற தொனிப்பொருளோடு லண்டன் தமிழீழத்தின் சுயநிர்ணய இயக்கம், தமிழீழ சுயநிர்ணய அமைப்பு மற்றும் ஏனைய தமிழ் அமைப்பின் ஏற்பாட்டில் பல நூற்றுக்கணக்கான மக்களின் பங்கெடுப்புடன் கருப்பு ஜூலைக்கு எதிரான போராட்டம் நடைபெற்றுள்ளது. அணுசக்தி திட்டம் தமது விஞ்ஞானிகளின் சாதனை என்பதால் அணுசக்தி செறிவூட்டலை தாங்கள் ஒருபோதும் கைவிட முடியாது என ஈரான் அறிவித்துள்ளது. அணு ஆயுதத்தை ஈரான் தயாரிப்பதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் கடந்த மாதம் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரானும் தாக்குதல் நடத்தியது. அதன் பின்னர் இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதனிடையே அணுசக்தி திட்டத்தை ஈரான் கைவிட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்று அணுசக்தி திட்டத்தை மீண்டும் தொடங்கினால் தாக்குதல் நடத்துவோம் எனவும் அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் அணுசக்தி திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துவோம் என்றும் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். அத்துடன் அமெரிக்கா இஸ்ரேலுக்கும் கடும் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். அத்தோடு தாக்குதலில் தீவிரமான சேதங்கள் ஏற்பட்டதால் அணுசக்தி திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் Akilam Media-வின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam Media-வுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.